அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கானூர் எம் முரளிதர சிவாச்சாரியார். இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலாபலங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் கும்பராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்துல குரு அமர்ந்து, அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து எட்டு பத்து பனிரெண்டு போன்ற இடங்களை அவர் வந்து குருவோட பார்வை கிடைக்கிறது. வண்டி வாகனங்கள் கவனமாக இருக்கணும். வீடு வாகனங்களில் ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள் வரும். தொழில் பிரச்சனை உருவாகும். கோர்ட்டு வழக்கு, வம்பு தும்பு, காவல் நிலையம் செல்வது போன்றவர்களெல்லாம் சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் தோஷம் இருக்குங்க. எனவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அது வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். தூக்கமே சரியாக வராது சிலருக்கு. தூக்கத்தினால சிலருக்கு பிரச்சனைகள் கூட உருவாகும். அதனால் மன துயருற்று அப்பப்போ வந்து மன உளைச்சலே இருப்பீங்க. உங்கள் உடம்புல ஒரு வியாதி இருக்காது, ஆனால் உங்கள் மன ரீதியாக நிறைய கவலைகள் இருக்கிறதுனால கடன், கவலைகள், பிரச்சனை, கஷ்டம் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து மறையும். வெளிநாட்டு யோகம் சிலருக்கு உள்ளூரில் பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு வெளியில் எங்கேயா கிளம்பிடுவோம்னு நினைக்கும் பொழுது வெளிநாடு பயணம் மேற்கொண்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கும். அதே வேளைகளில் உங்களுடைய குலதெய்வத்தில் ஏதாவது வேண்டுதல்கள் பாக்கி நிற்கிது அப்படின்னா அதை செய்துவிட்டு வாருங்கள், நன்மை உண்டாகும். பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு அப்பப்போ தியானம், மெடிடேஷன் அந்த மாதிரி போன்றவற்றை பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். சிலருக்கு நிலம் மூலமாக ஆதாயங்கள் உண்டு. சொத்து, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலமான ஆதாயங்கள் உண்டு. புதிய காரியங்களை இப்போதைக்கு தொடங்க வேண்டாம். காஞ்சிபுரம் மட்டும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் அன்னையை தரிசனம் செய்து வருவது சிறப்பான விருத்தியையும் யோகத்தையும் கொடுக்கும். அனைவருக்கு வணக்கம். மீனராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சியானவர் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்றாரு. மூன்றாம் இடத்துல அமர்றாரு. அப்படி மூன்றாம் இடத்துல அமரும் பொழுது ஏழு ஒன்பது பதினொன்று அவருடைய பார்வை கிடைக்கிறது இந்த ஸ்தானங்களுக்கெல்லாம். இதுவரை இருந்து வந்த அத்துணை பிரச்சனைகளும் தீரப்போகிறது. நன்றாக தெளிவுகள் பிறக்கப் போகிறது. இவர் இப்படித்தான் அப்படிங்கிறத தெளிவை நீங்க உணர்வீங்க. சுப காரியங்கள் உங்க வீட்டில் நடைபெறும். அதே வேளைகளில் இதுவரை இருந்து வந்த சகோதர சகோதரிகள் கருத்து வேறுபாடுகள், சொத்து சுக பிரச்சனைகள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அது வந்து உங்களுக்கு ஆதாயமாகவும் நல்ல ஒரு வீடும் சொத்தும் உங்களுக்கு நிறைய என்ன எதிர்பார்த்திருக்கீங்களோ அது கிடைக்கக்கூடிய கால நேரமும் இந்த நேரத்தில் உண்டு. லாபம் உண்டாகும். ஆனால் உங்கள் சொந்த பந்தங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட பணம் வரும் பொழுது சொந்தங்கள் தேடி வந்துடுவாங்க. இதுவரை இன்னாரு அப்படின்னு தெரியாதவங்க முதற்கொண்டு நீ தான் என் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறி வருவாங்க.
பணம் பணம் பணங்காசுகளில் பணம் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே வேளைகளில் பிறருக்கு வந்து செய்யும் பொழுது கவனத்தோடு நீங்கள் நல்லது செய்யணும். அது நீங்கள் நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பண்ணணும். பிள்ளைகளால் உங்களுக்கு யோகமும் உங்களால் பிள்ளைகளுக்கு யோகமும் ஏற்படும். உங்கள் பேச்செல்லாம் உங்கள் மனைவி மக்கள் எல்லோரும் கேட்டு நடப்பாங்க. அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி பேச்சையும் மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கேட்கக்கூடிய யோகம் உண்டு. பழனி மட்டும் போயிட்டு வாங்க. உங்களுடைய அத்துணை பிரச்சனைகளும் தீர்ந்து நலமுடன் வளமுடன் வாழ்வீர்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.